Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. 30 வயசுக்கு மேலே நம்ம காமனாக ஃபேஸ் பண்ணுற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இலைநரை, கிரே ஹேர் அப்படின்றது தான். இது ஒன்ஸ் வந்துருச்சுன்னா இது நம்மளால் சரி பண்ண முடியுமா, இது ரிவர்சிபிளா, இது இல்லைன்னா நான் லைஃப் லாங் ஹேர் டை தான் யூஸ் பண்ணுமான்ற நிறைய கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கும். இன்றைக்கி அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த மெயினாக இந்த ஹேர் கலருக்கு யார் முக்கியமாக ரீசன் அப்படின்னா மெலனின் அப்படின்ற பிக்மெண்ட் தான். You melanin அப்படின்றது நம்மளோட ஹேரில் நல்லா இருந்தால் ஹேர் கலர் பிளாக்காக இருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும். இல்லவே இல்லை சுத்தமாக அப்படின்றப்போ தான் இந்த கிரே கலர் அப்படின்றது நமக்கு வருது. கிரே ஹேருக்கு மெயினாக ரீசனாக இருக்குது. இதை தாண்டி வேறு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இந்த ஸ்ட்ரெஸ் ஆங்ஸைட்டி அப்படின்றது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. நைட்டு தூங்காமல் ரொம்ப லேட் நைட் தூங்குறது, அதே ஒரு ஹேபிட்டாக வைக்கிறவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கிரே ஹேர் வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம நைட்டு தான் இந்த மெலனின் அப்படின்ற பிக்மெண்ட் ரொம்ப நல்லா சுரக்கும். அது வந்து ஒரு ரிப்பேர் ஹார்மோன்ன்றது நான் பல இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒன்ஸ் நைட்டு நீங்கள் தூங்கலை, இல்லை ப்ராப்பராக எனக்கு ரொம்ப நாளாக தூக்கம் இல்லைன்ற மாதிரிலாம் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்குமே இந்த கிரே ஹேர் வந்து ஏர்லி ஏஜஸ்லேயே பார்க்க முடியும். அதாவது அவங்களோட 25ஸ்லேயே நமக்கு வந்து பார்க்க முடியும். ஸோ இதை தாண்டி இன்னும் முக்கியமான ரீசன் ஜீன். எனக்கு என்னோட அப்பாக்கோ இல்லை என்னோட தாத்தாக்கோ இல்லை அம்மாவுக்கு பாட்டிக்கெல்லாம் ரொம்ப கம்மி வயசுலேயே 30 வயசுலேயே வந்து கிரே ஹேர் இருக்கிற, அதுக்கு முன்னாடியே கிரே ஹேர்லாம் வந்திருக்குன்னா அதுவுமே ஒரு காரணமாக இருக்கும். அதை தாண்டி vitamin deficiency, vitamin B12, D, E இந்த டெஃபிஷியன்சிலாம் இருந்தாலுமே நமக்கு கிரே ஹேருக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அதையும் தாண்டி ஃபீமேல்ஸில் ரொம்ப ப்ரிடாமினண்ட்டாக பார்க்குறது இந்த ஹேர் பிரச்சனை, இந்த hair loss, hair fall, hair density கம்மியாக இருக்கிறது, இதெல்லாம் யாருக்கு பார்க்க முடியும்னா தைராய்டு டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்குமே இந்த கிரே ஹேருக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அப்போ இதை எப்படி தடுக்கலாம் மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் கிரே ஹேருக்கான ரீசன் என்ன, எக்ஸாக்ட் ரீசன் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அதை ப்ராப்பராக ட்ரீட் பண்ணணும். ஒன்று என்னோட ஸ்ட்ரெஸ் ஆன்சைட்டி காரணமாக, இல்லை என்னோட பிளட் வேல்யூஸு தைராய்டு வேல்யூஸு ரீசனாக, இல்லை அயன் டெஃபிஷியன்சி இருந்தாலுமே கண்டிப்பாக நமக்கு கிரே ஹேரும் பார்க்க முடியும். எப்படி ஹேர் ஃபால் இருக்கோ அதே மாதிரி கிரே ஹேரும் அவங்களுக்கு ஏர்லி ஏஜ்லேயே பார்க்க முடியும். ஸோ அதை தாண்டி என்ன ஸ்பெசிஃபிக் ரீசன்ன்றது கண்டிப்பாக நம்ம டயக்னோஸ் பண்ணியிருக்கணும். அதை கரெக்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த கிரே ஹேருன்றதை நமக்கு ஃபர்தராக தடுக்க முடியும். ஆல்ரெடி வந்த ஹேரை எனக்கு திரும்ப பிளாக் ஆக்க முடியுமான்னு கேட்டால் அது வந்து பாசிபிலிட்டிஸ் கம்மி. பட் அடுத்தும் நமக்கு ஃபர்தராக அது ஸ்ப்ரெட் ஆகாமல் இன்னும் அதிகமாகாமல் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒன்ஸ் இந்த கிரே ஹேர் வந்துருச்சு, நான் அதை ப்ளக் பண்ணி எடுத்தேன்னா அடுத்து எனக்கு பக்கத்தில் இருக்கிற ஹேரும் கிரே ஆகுமான்றது அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்படி கண்டிப்பாக ஆகாது. பட் நீங்கள் அதை ப்ளக் பண்ணி எடுக்கும்போது அங்கே இருக்கிற ஹேர் ஃபாலிக்கல் வந்து டேமேஜ் ஆகி இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கிரே ஹேரோ இல்லை நார்மல் ஹேரோ ப்ளக் பண்ணுறது பண்ணவே கூடாது. அதை அப்படியே விட்டுருங்க. ஃபஸ்ட்டு என்ன காரணத்தினால எனக்கு வந்து கிரே ஹேர் வந்திருக்குன்றதை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ண பாருங்க. அப்போ கண்டிப்பாக ஃபர்தராக இன்னும் ரொம்ப பரவுறதை நம்மளால் தடுக்க முடியும். ஸோ கிரே ஹேரால் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்ச அளவுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஹெல்த் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.